கோயில் கோபுர கலசத்துல என்ன இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. கோயில் கலசம் இது மாதிரி மற்ற கோயில் கட்டிட வேலைகளும் நாம நிறைய செஞ்சு கொடுத்துருக்கோம். இதுதான் கலசத்தோட ஸ்கெல்டன் போர்ஷன். இத சுரைன்னு சொல்லுவாங்க. இது வைரம் பாய்ந்த மரம்னு சொல்லக்கூடிய சந்தன மரத்திலோ அல்லது செம்மரத்திலோ ரெடி பண்ணியிருப்பாங்க. கோயில் கலசம்னா பொதுவா தாமிரம், தங்கம் அல்லது பஞ்சலோகத்துல தான் செஞ்சிருப்பாங்க. இந்த சுரையில முதல்ல பிளேஸ் பண்ண வேண்டிய பார்ட் பத்மம். அடுத்ததா இதுல சிறு குடம்னு சொல்ற பார்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதுல தங்கம், வெள்ளி, பித்தளை, ஈயம்னு ஏதாவது ஒரு உலோகம் போடணும். இதுக்கு பதிலா காயின்ஸ் கூட போடலாம். அதோட இந்த சிறு குடத்துக்குள்ள உயிர்ச்சத்து மிக்க தானியங்கள், அதாவது வரகு அரிசி மாதிரி தானியங்கள் போடலாம். இதை மூடுறதுக்குள்ள பகுதிய மேல் சிறு குடம்னு சொல்லுவாங்க. அடுத்ததா ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய பகுதியை பிரம்மம்னு சொல்லுவாங்க. இதுலயும் உயிர்ச்சத்து மிக்க தானியங்களை ஃபில் பண்ணி பிரம்மமோட மேல் குடத்தை போட்டு மூடிடுவாங்க. இதுக்கு அடுத்ததா மறுபடியும் சிறு குடம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு பாட்லையும் ஏற்கனவே சொன்னது மாதிரி தானியமும் ஏதாவது ஒரு உலோகமும் போடணும். இதை சிறுவர்கள், கன்னிப்பெண்கள் அல்லது வயதானவர்கள் போடலாம். இதுக்கு அடுத்ததா ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய பார்ட் ஜாலரம். முதல்ல ஜாலரத்தின் மார்பு பகுதி, அடுத்தது ரெண்டாவது ஜாலரம் ஃபிக்ஸ் பண்ணணும். கடைசியாக சிகாமணி, அதாவது கும்பம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபைனலா இந்த மாதிரி ஒரு ராட் போட்டு லாக் பண்ணிடுவாங்க. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த கலசத்துல இருக்கும் பகுதிகளை பிரிப்பாங்க. இந்த கலசம் இடிதாங்கி மாதிரியும் ஆக்ட் பண்ணுது.